அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு என்னன்னு சொன்னால், நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தார்கள், எப்படியான முறையில் வந்து விதையை வந்து எடுப்பது, அதை எப்படி இலகுவாக எடுக்கலாம்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டிருந்த அடிப்படையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு தரம் தான் இலங்கையிலிருந்து விதையை எடுப்பேன். அதிலிருந்து 3-4 வருடத்துக்கு மேலாக தொடர்ந்து அந்த விதையை வந்து பாவிப்பேன். இந்த விதையில் வந்து ஒரு விதையை வந்து நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால், அதை வந்து திரும்பவும் இங்கே இருந்து நாங்கள் அந்த விதையை வந்து உருவாக்கணும் இந்த நாட்டிலேருந்து. அப்போ தான் இந்த நாட்டு வெதருக்கு ஏற்ற மாதிரி இந்த செடிகள் வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான முறையில் வந்து நான் செய்வதனால நிறைய பலனும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் பாவக்காய் எல்லாம் வந்து பாகல் வந்து வத்தல் போட்டு எங்களோட தேவைக்கு வருடத்துக்கு ஃபுல்லாக தேவைக்கு வத்தல் போட்டு வச்சுருக்கின்றோம். இடம் ஃபுல்லாக ஃப்ரோசனில் வைத்திருக்கின்றோம். அப்படியான முறையில் செய்வதன் மூலம் நிறைய அறுவடை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால், இந்த நாட்டு வெதருக்கு ஏற்ற மாதிரி அந்த பாகல் கொடியை வந்து நாங்கள் அந்த விதையை வந்து எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால், இதிலேயே விட்டு முத்தா விட்டு இந்த பாகலில் முத்தா விட்டு இதிலிருந்து விதையை எடுப்பதன் மூலம் அடுத்த வருடம் இலகுவாக முளைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் நிறைய பலன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி பாகல் காய்த்து தொங்குகின்றதுன்னு சொல்லி. இந்த பாகல் வந்து எல்லாம் வந்து வெளியில் தான் நிற்கின்றது. ஆனால் உள்ளுக்குள் வந்து இந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து வேர்கள் இருக்கின்றது. தண்டுகள் எல்லாம் வந்து வெளியில் தான் இருக்கின்றது. இதில் வந்து 6 பாவக்காய் கொடிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், இங்கே ஒன்று பழுக்க விட்டிருக்கின்றேன். இந்த பழுக்க விட்டதையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து விதைக்காக விட்டிருக்கின்றேன். அடுத்த வருடம் இங்கே இதை வைக்கும்போது இலகுவாக முளைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அடுத்தது நிறைய பலன் தரக்கூடிய மாதிரி பாகல் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முறையில் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் இப்படியான பலன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்படியான முறையில் நீங்கள் இந்த செடிகளை வளர்ப்பதன் மூலம் நிறைய அறுவடை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் எனக்கு கிடைக்கின்றது. முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கும் இப்படியான முறையில் செய்தீர்கள்னு சொன்னால் நிறைய அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதோடு இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.